ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரு சூப்பர் எக்ஸ்க்ளூசிவான அப்டேட் தான் விஜய் டிவி நியூஸ் சீரியலுடைய அடிஷ்னல் ஸ்டார் காஸ்ட் அப்டேட். என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேக் டு பேக் நிறைய சீரியல் வரதுனால எனக்கே நிறைய கன்ஃபியூஷன்ஸ்லாம் இருக்கு. அதில் one of the new serial தான் பூங்காற்று திரும்புமா. இந்த சீரியலை தாய் கிரியேஷன்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. சேம் தாய் கிரியேஷன்ஸில் ராஜசுந்தரம் சார் தான் நீ நான் காதல் சீரியலை டைரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே காம்பினேஷன் தான் பூங்காற்று திரும்புமா சீரியலுமே வந்து இப்போ டைரக்டர் அண்ட் ப்ரொடக்ஷன் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சீரியலுடைய பூஜா வந்து நேற்று ஸ்டார்ட் பண்ணி ஷூட்டுமே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன்னைக்குமே வந்து ஷூட் போயிட்டு இருக்கு. இதில் ஆக்டர் சமீர் அண்ட் சோபனா வந்து ஹீரோ அண்ட் ஹீரோயினாக பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயம் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். ஸோ இந்த சீரியலில் நிறைய தெரிஞ்ச ஃபேஸஸ்லாம் இருக்காங்க. ஸோ அந்த டீட்டெயில்ஸ் வந்து நான் செப்பரேட்டாக ஷேர் பண்ணுறேன். ரொம்பவே பாப்புலரான ஒரு ஆக்டர் ஒன்ஸ் அகைன் கம்பேக் கொடுக்குறாங்க விஜய் டிவிலேயே. யார் அந்த ஆக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்டர் ஆனந்த் பாபு சார். நிறைய மூவிஸ் பண்ணியிருக்காங்க. எக்கச்சக்கமான அந்த எயிட்டிஸ் மூவிஸ்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. பட் சீரியல்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது விஜய் டிவிலேயே பேக் டு பேக் மூணு சீரியல் பண்ணியிருந்தாங்க. அதுலேயுமே லாங் ரன்னிங் சீரியலான ஆஃப்டர்நூன் ஸ்லாட்டில் முத்தழகு சீரியலில் த்ரூ the serial act பண்ணியிருந்தாங்க ஹீரோவுடைய அப்பா கேரக்டரில். அண்ட் லாஸ்ட்டாக மௌனராகம் டூ, அப்புறம் கிழக்கு வாசல் சீரியல்ஸ்லுமே இவங்க வந்து ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ முத்தழகுக்கு அப்புறம் இவருடைய கம்பேக் ஒன்ஸ் அகைன் விஜய் டிவிலேயே தான் வர இருக்கு. எஸ், இந்த சீரியலில் பூங்காற்று திரும்புமா சீரியலில் ஹீரோடைய அப்பாவா ஹீரோயினோட அப்பாவான்னு கெஸ் பண்ணுங்க. பட் அவருமே வந்து ஒன் ஆஃப் the பார்ட்டாக இருக்காரு. இது நமக்கு கிடைச்ச எக்ஸ்க்ளூசிவான அப்டேட். ஒன்ஸ் அகைன் முத்தழகுக்கு பிறகு Shobana and Anand Babu sir combo இந்த பூங்காற்று திரும்புமா சீரியல்லுமே வர இருக்கு. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.